சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம் என்று அரசியலமைப்பு சட்டம் சொல்கின்றது. அப்படி இருக்கும்போது அது ஏங்க பெண்களுக்கு மட்டும் நிறையா சட்டங்களை வந்து நீங்கள் கொண்டு வர்றீங்க, ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் சட்டம் ஏற்றணுமா அப்படிங்கிற கேள்வி இந்த சமூகத்தில் இருந்து வருகின்றது. அது எதனால் பெண்களுக்கு நிறைய சட்டங்கள் அவங்களுக்கு ஆதரவாக வருதுன்னு சொன்னாக்க, ஒரு காலகட்டத்தில் வந்து பெண் படிக்காதவளாக இருந்தால், பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருந்தாள், அந்த சமயத்தில் வந்து அவளை வந்து எம்பவர் பண்ணணும், அவளை முன்னேற்றத்திற்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு அரசாங்கமும் பெண்களுக்கு சார்பாக நிறைய சட்டங்களை கொண்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா ஜீவனாம்ச சட்டம். ஜீவனாம்ச சட்டம் வந்து பார்த்திங்கன்னா கிரிமினல் குற்றவியல் நடைமுறை சட்டம் வந்து வந்த காலத்திலிருந்தே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது என்னன்னு சொன்னாக்க section one twenty five of criminal procedure code என்ன சொல்லுதுன்னு சொன்னாக்க, ஒரு கணவனும் மனைவியும் ஒரு பிரிந்து வாழுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டது என்று சொன்னால் அந்த சமயத்தில் வந்து ஒரு மனைவி தன்னை பாதுகாத்து கொள்ள முடியாமல், தன் குழந்தைகளை காப்பாற்றி கொள்ள முடியாமல், அவளுக்கு எந்த வருமானமும் இல்லைன்னு சொன்னாக்க கணவர்கிட்ட இருந்து ஜீவனாம்சம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சட்டம் சொல்லுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லா சூழ்நிலைகள்லையும் ஒரு பெண்ணுக்கு கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகின்றது. ஆனால் எல்லா சூழ்நிலைகளையும் ஒரு பொண்ணுக்கு கொடுக்க முடியாது. அந்த மனைவி வந்து தன்னுடைய காரணங்களுக்காக கணவனை விட்டு பிரிந்து இருந்தாள்னு சொன்னாக்க அந்த சமயத்தில் அவளுக்கு ஜீவனாம்சம் கிடையா கிடைக்காது. அதே போல் தான் வந்து தன் கணவனை விட்டு வேறு ஒருவருடன் வாழுகின்றாள், ஒரு தவறான பாதையில் செல்கிறாள் என்று சொன்னால், அதாவது நம்மளுடைய எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ஸ்டேட்டஸ் அந்த மாதிரி சூழ்நிலைகளை வந்து அந்த கணவர் நீதிமன்றத்தில் நிரூபித்தாருன்னு சொன்னாக்க அந்த மனைவிக்கு ஜீவனாம்சம் கிடைக்காது. இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த சட்டம் எழுதின காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க அந்த சட்டத்தில் வந்து அமௌண்ட்டு குறைவு குறைவாகத்தான் சொல்லப்பட்டுட்டு இருந்தது ஜீவனாம்ச தொகை. ஆனால் காலப்போக்கில் கால மாற்றங்கள் ஏற்படுகின்ற போது பார்த்தீங்கன்னா இந்த இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுரூவாயில் மாத ஜீவனாம்சம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக அதையெல்லாம் இன்றைக்கி உயர்த்தி ஒரு கணவன் தன் மனைவி குழந்தைகளை பிச்சை எடுத்தாவது ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என்று சட்டம் சொல்லுகின்றது. நீதிமன்றம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு மாதம் பத்தாயிரம் ரூபாய் கணவர் வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்ததுன்னு சொன்னாக்க எந்த கணவரும் வந்து ஐயோ தீர்ப்பு கொடுத்துட்டாங்க நாம் கொடுத்துர்லான்னு சொல்லி கொடுக்கறது கிடையாது. அப்போ இந்த மனைவியானவள் என்ன செய்யணும்னு சொன்னாக்கா நிறைவேற்று மனு போடணும். நிறைவேற்று மனு வந்து போடுகின்ற போது அந்த கணவர் வந்து ஏதாவது ஒரு அரசு நிறுவனத்திலோ இல்லை தனியார் நிறுவனங்களிலோ வேலை பார்த்து வந்தாருன்னு சொன்னாக்க அவங்களுடைய சம்பளத்தை வந்து பற்றுகை செய்யலாம். இல்லை அவருக்கு வந்து ஏதாவது அசையா சொத்துக்கள் இருந்ததுன்னு சொன்னாக்கா அது பேர்லையும் நாம் வந்து பற்றுகை செய்யலாம். அது இல்லாமல் வேறு எதுவுமே இல்லை, அவர்கிட்ட எந்த சொத்துகளும் இல்லை, அசையா சொத்துகளும் இல்லை, எந்த வருமானமும் இல்லை, எந்த வித நிறுவனங்களையும் வேலை பார்க்கல அப்படின்னு சொன்னால் அந்த கணவர்கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது, முடியாதே அப்படிங்கும்போது அவரை கைது செய்யலாங்கிற ஒரு தீர்வை நோக்கி நாம் போகலாம். இப்போ இன்னொரு டவுட், ஒரு கணவன்கிட்ட தான் ஒரு மனைவி வாங்க முடியுமா, இல்லை மனைவி கிட்ட ஒரு கணவனும் ஜீவனாம்சம் வாங்க முடியுமா? family கோர்ட் ஆக்டில் வந்து ஒரு கணவர் சம்பாதிக்காத கணவர் சம்பாதிக்கின்ற மனைவி இடத்துல வந்து தாராளமாக ஜீவனாம்சம் வாங்க முடியும். தன் குழந்தைகள் தன்னை வந்து பராமரிக்காமல் விட்டுட்டாங்கன்னு சொன்னாக்க, தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்பட்டாங்கன்னு சொன்னாக்க, தன் குழந்தைகள் மீது வந்து அவங்க தாராளமாக இந்த ஜீவனாம்ச வழக்கை போடலாம். ஒரு பெண் வந்து திருமணமாகி போயிட்டான்னு சொன்னாக்க அவள் வந்து வேறு குடும்பத்திற்கு போயிடுறா. அப்போ அந்த பெற்றோரை வந்து இந்த பெண் பாதுகாக்க முடியுமா? இந்த பெண் பாதுகாக்க வேண்டுமா? அப்போ அந்த மகனோட தானே இருக்காங்க, அந்த மகன் தானே அந்த தன்னுடைய பெற்றோரை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னாக்க, நீங்கள் எப்படி இன்னைக்கு சொத்து வந்து பெண்களுக்கும் வந்து சரிசமமாக கொடுக்கணும்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி தன்னுடைய கடமைகள்லையும் வந்து பெண்கள் வந்து சரிசமமாக, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெற்றோரை பாதுகாக்க வேண்டும். அப்படி பாதுகாக்க தவறினார்கள்னு சொன்னாக்க அந்த பெற்றோர் நீதிமன்றத்தில் தாராளமாக ஜீவனாம்ச வழக்கு போடலாம். அந்த ஜீவனாம்ச வழக்கில் வந்து அந்த குழந்தைகள், அவங்களோட குழந்தைகள் வந்து மாதம் இவ்வளவு ரூபாய் தன் பெற்றோரை பராமரிக்க கொடுக்க வேண்டும்னு சொல்லிக்கிட்டு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து நீங்கள் குற்றவியல் நடைமுறை சட்டம் நூற்றி இருபத்தி ஐந்தின் கீழ் இந்த வழக்கை தாக்கல் செய்யலாம். அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னாக்க குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்க பெண்கள் ஜீவனாம்சம் கேட்டு போடலாம். இது வந்து இந்த குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ரீசண்டாக ரெண்டாயிரத்தி ஐந்தில் வந்த ஒரு சட்டம். தன் குழந்தைகளுக்கு வந்து ஒரு தாயார் வந்து ஜீவனாம்சம் கேட்டு கணவர்கிட்ட போடுறாங்கன்னு சொன்னாக்க அந்த சட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னாக்க, ஒரு பதினெட்டு வயது, அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அவங்க மைனராக இருக்கிற வரைக்கும் தான் அந்த அப்பா வந்து பாதுகாக்கணும், ஜீவனாம்சம் கொடுக்கணும், அவங்களுடைய உணவு உடை இருப்பிடத்துக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மெயின் சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்ன இன்றைய காலகட்டத்தில் அது தகுந்ததா அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசில் அப்போ தான் இப்போ ஒரு காலேஜை என்ட்ரு ஆகியிருப்பாங்க, இல்லை அந்த பையன் வந்து காலேஜில் படிக்க தொடங்கியிருப்பாங்க. நான் மேஜர் ஆகிட்டாங்க, நான் எந்த உதவியும் செய்ய முடியாது, நான் எந்த ஜீவனாம்சமும் தர தேவையில்லைன்னு சொன்னாக்க அந்த பையனோ அந்த பொண்ணோ எப்படி படிப்பை மேற்தொடருவாங்க? அதுபோக திருமணம் எப்படி அந்த பொண்ணுக்கு செய்யறது? இந்த கேள்விகளெல்லாம் எழுது. இப்போ பார்த்தீங்கன்னாக்க நம்மளோட உயர்நீதிமன்றத்தில் நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் இதுக்கு ஆதரவாக சொல்லியிருக்காங்க. ஒரு க ஒரு மகன் வந்து படித்து முடிக்கின்ற காலம் வரை அவங்களுக்கு வந்து ஒரு தகப்பனார் ஜீவனாம்சம் தர வேண்டும். அதே போல் ஒரு பொண்ணு வந்து திருமணம் ஆகிற வரைக்கும் அந்த திருமண செலவுகளுக்கெல்லாம் கூட அந்த அப்பா வந்து பணம் தரணும், ஜீவனாம்சம் தரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சட்ட மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது.